நமக்கு தெரியாமல் வியப்பை தரக்கூடிய விடயங்கள் பல இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு ஆகாய விமானம் ஏதோ ஒரு காரணத்தால் கீழே விழுந்து நொறுங்கிடுச்சுன்னா, வானத்தில் பறக்கும்போது தீப்பிடிச்சு எரிந்ததுனாலோ பயணிகள் விமானத்தில் இருப்பவர்கள் யாரும் தப்பிக்க முடியாது. அவர்களுக்கு பாராசூட் கொடுப்பதில் பல சிக்கல்கள் இருக்கிறது. பாராசூட் கொடுத்தாலும் பயணிகள் விமானத்தில் இருக்கும் பக்கவாட்டு கதவிலிருந்து குதிச்சா ரெக்கைகளில் அடிபட்டு இறந்து போவாங்க. மேலும் குதிப்பதற்கான தனி பயிற்சி தேவை. எனவே பாராசூட் கொடுக்கறதில்ல. குதிக்கவும் வழி இல்லாமல் தப்பிக்கவும் வழி இல்லாமல் இப்படி விமான விபத்தில் இது வரைக்கும் லட்சக்கணக்கானவங்க இறந்துருக்காங்க. இதை தடுப்பதற்காகவே ஒரு புதிய வழிமுறையை விமான தொழில்நுட்ப அறிவியல் சார்ந்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா? விபத்து நேரத்தில் இனி யாரும் தப்பிக்க முடியாது, விமானம் நொறுங்கிரும் அல்லது தீப்பிடிச்சு எரிஞ்சிரும் அப்படின்ற சூழ்நிலை வந்தால் பயணிகள் அமர்ந்திருக்க பகுதியை மட்டும் விமானத்திலிருந்து பிரிச்சிடலாம், தனியாக கழட்டிடலாம். அதாவது பயணிகள் இருக்கக்கூடிய பகுதியை விமானத்திலிருந்து ஒரே ஒரு பொத்தானை அழுத்தி தனியாக டிட்டாச் செஞ்சிடலாம். அந்த பகுதி கீழே விழ தொடங்கிய ஒரே நொடியில் அதில் பெரிய அளவில் ரெண்டு ராட்சச பாராசூட்டு விரிஞ்சிரும். பிறகு பயணிகள் பகுதி கீழே விழுந்து நொறுங்காமல் பாதுகாப்பாக தரைப்பகுதியில் அல்லது கடல் பகுதியிலையோ இறங்கிரும். அப்படி கடல் தண்ணீர் போன்ற பகுதிகளில் இறங்குற போது அதன் அடியில் பெரிய பெரிய ஏர் பேக்ஸ் இருக்கும். அதனால் அந்த பகுதி கடலில் விழுந்தால் கூட மிதக்கும். தரையில் விழுந்தாலும் பெரிய அளவுக்கு சேதம் ஏற்படாமல் அந்த காற்றுப்பைகள் காப்பாற்றிடும். பயணிகளுடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுதான் இப்போ புதிதாக கண்டுபிடிச்சிருக்க விஞ்ஞான தொழில்நுட்பம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வியக்கத்தகுந்த செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து இதை பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு வியக்கத்தக்க நிகழ்வோடு உங்களை சந்திக்கின்றேன்.